ஒரு ராஜாவுக்கு கிழவி ஒருத்தி மனைவியாக இருந்தாள். ஏன் என்று கேளுங்களேன். இரண்டு மன்னர்களுக்குள் சண்டை. தோற்றவனிடம் வென்ற மன்னன் சொன்னான், நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு சரியான பதில சொன்னா ஓ நாடு உனக்கே. கேள்வி என்னன்னா, ஒரு பொண்ணு தாம் ஆழ் மனதுல என்ன நினைக்கிறா? வென்ற மன்னனின் காதலி அவனிடம் இதே கேள்வியை ஏற்கனவே கேட்டு விடை சொன்னால்தான் நமக்கு திருமணம் என்று வேறு சொல்லி இருந்தாள். தோற்ற மன்னன் பலரிடம் கேட்டான், விடை கிடைக்கவில்லை. கடைசியாக சிலர் ஒரு சூனியக்கார கிழவியிடம் கேட்டால் அவள் சொல்வாள் என்று அவனிடம் சொன்னார்கள். அவள் அவளிடமே கேட்டான். அவள் சொன்னாள், விடை சொல்கிறேன், அதனால் வென்ற மன்னனுக்கு திருமணமாகும், உனக்கு உன் நாடு திரும்ப கிடைக்கும், ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும்? அவன் சொன்னான், என்ன கேட்டாலும் தரேன். சூனியக்கார கிழவி விடையை சொன்னாள். தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெண்ணின் ஆழ் மனது எண்ணமாக இருக்கும். இப்பதிலை அவன் ஜெயித்த மன்னனிடம் சொல்ல, அவன் தன் காதலியிடம் சொல்ல, அவர்கள் திருமணம் இனிதே நடந்தது. இவனுக்கும் நாடும் திரும்ப கிடைத்துவிட்டது. அவன் சூனியக்கார கிழவியிடம் வந்தான். வேண்டியதை கேள் என்றான். அவள் கேட்டாள், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற அவன் ஒப்புக்கொண்டான். உடனே கிழவி ஒரு அழகிய தேவதையாக மாறி காட்சியளித்தாள். அவள் சொன்னாள், நாம் வீட்டில் தனியாக இருக்கும்போது நான் கிழவியாக இருந்தால் உன்னுடன் வெளியே வரும்போது தேவதையாக இருப்பேன். ஆனால் நான் வெளியே உன்னுடன் வரும்போது கிழவியாக இருந்தால் வீட்டில் உன்னுடன் அழகிய தேவதையாக இருப்பேன். உனக்கு இதில் எது விருப்பம் என்றாள். அவன் சற்றும் யோசிக்காமல் சொன்னான், இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவை நீதான் எடுக்க வேண்டும் என்று அவன் சொல்லவும், முடிவை என்னிடம் விட்டுவிட்டதால் நான் எப்போதும் வீட்டினில் அழகிய தேவதையாக இருக்க விரும்புகிறேன் என்றாள். இப்போது தெரிகிறதா அந்த ராஜாவுக்கு ஏன் வெளி உலகத்தில் கிழவி ஒரு மனைவியாக வாய்த்தாள் என்று?